ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருமே இந்த வீடியோவில் சந்திக்கல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Lockdown திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் வெளியாகி இருக்கு. அந்த ட்ரெய்லருக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஒரு காலம் இந்த கொரோனாவில் எல்லாருமே ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கோம் இல்லையா? அந்த வாழ்க்கையை இப்போ எல்லாருமே மறந்துட்டாங்க. ஆனால் அந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மையான சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு Lockdown அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வெளியாக போகுது. அந்த திரைப்படத்தினுடைய ட்ரெய்லர் இப்போது வெளியாகி இருக்கு. அதாவது நம்ம உண்மையிலேயே இந்த Lockdown வாழ்க்கையெல்லாம் அனுபவிக்காதவங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு திரைப்படமாக இந்த திரைப்படம் இருக்கும். இது உண்மை சம்பவத்தில் நிறைய நிறைய உண்மை சம்பவங்கள் இருக்கனால நமக்கு நிறைய விஷயங்கள் கனெக்ட் ஆகிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அனுபமா பரமேஸ்வரன் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்காங்க. சரி, ஓகே, ஒரு உண்மை சம்பவத்தை தழுவிய ஒரு திரைப்படம் வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, அந்த படத்தினுடைய ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாமா?
எனக்கு வீட்டுக்கு போறதுக்கு ரொம்ப பயமா இருக்கு.
லைக்கா ப்ரொடக்ஷன் தயாரிக்கிறாங்க.
எல்லாத்தையும் அம்மா கிட்ட சொல்லிடலாண்டி. ஏற்கனவே நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கு. தேவையில்லாம உங்க லைஃபை நீங்க கெடுத்துக்காதீங்க.
அனுபமா பரமேஸ்வரன்.
எதுக்கு அங்க வந்தா நீ எதுவுமே பண்ண மாட்ட.
இந்த லாக்டவுன்லாம் போடுறாங்க, அது ஊரடங்கு சட்டம் போட்டாங்க. இந்த லைஃப்லாம் மறக்கவே முடியாது.
அனிதா அடிக்கடி வெளியில போயிட்டு போயிட்டு வரா. எது கேட்டாலும் கோவப்படுறா.
அந்த டைமில் கொரோனா வந்துச்சு அப்படின்னா பெரிய பிரச்சனை ஆயிரும்னு நினைக்கிறேன்.
போனையே பார்த்துட்டு இருக்கா. நான் கல்யாணம் தானே பண்ணிட்டேன், கொலையா பண்ணிட்டேன்.
சார்லி இருக்காரு.
டாக்டரே போறவாரு.
கோ கொரோனா கோ கொரோனான்னு தட்டுல தாளம் போட்டு போனாரு. அவருக்கே கொரோனா வந்துச்சு. வீட்டுல தகடு அடிச்சாங்க.
நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க.
கேஷ் ஏதாவது இருக்கா?
எதுக்குடி எல்லாருக்கும் போன் பண்ணி காசு கேட்டு இருக்க?
உண்மையிலேங்க இந்த கொரோனா வந்த பிறகு நிறைய பேருக்கு அந்த காசு பிரச்சனை இருந்துச்சுல்ல, அதை இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகே, ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டிடுறாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நல்லா இருக்கு அவங்களோட பாட்டு.
செம்ம ஃபிகர். அப்ப அங்கல அவன் சாப்பிட்டு மச்சான்.
ஏதோ ஒரு பிரச்சனையில் மாட்டிட்டாங்க போல இருக்கு.
வர வர உன் நடவடிக்கை எதுவுமே சரியில்லை. அனிதா
Lockdown
சாரிப்பா, இனிமே இப்படி பண்ண மாட்டேன்.
AR Jeeva அவரோட இயக்கத்தில் தான் இந்த திரைப்படம் டிசம்பர் 5ஆம் தேதி இந்த திரைப்படம் வெளியாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது என்ன கதை அப்படிங்கிறத நம்மளால் கெஸ் பண்ணவே முடியல. ஒருவேளை நம்ம இப்படி யோசிச்சிருக்கலாம், அதாவது இவங்களுக்கு கொரோனா வந்துருச்சு, அந்த கொரோனாவிலேருந்து எப்படி தப்பிச்சுக்கிறாங்க, அப்புறம் கொரோனா வந்த பிறகு இந்த லாக்டவுன்லாம் வந்துருச்சு இல்லை, அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறாங்க, அப்படியான ஒரு திரைப்படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சாங்கன்னா அப்படி கிடையாது. என்ன கதை அப்படிங்கிறது நம்மளால் கெஸ் பண்ணவே முடியல. அனுபமா பரமேஸ்வரன் வேற லெவலில் நடிச்சிருக்காங்க. சரி, டிசம்பர் 5ஆம் தேதி திரைப்படம் வெளியாக போகுது. வெளியான பிறகுதான் நிறைய விஷயங்கள் தெரிய வரும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நீங்களும் இந்த Lockdown திரைப்படத்தினுடைய ட்ரெய்லரை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். வணக்கம்.